இந்த மாதமே 29.
இல்லை, அது தேவையில்லை, தேவையில்லை.
அப்படி இல்லை, எனக்கு நிறைய வேலை இருக்கு. வேற நீங்கள் கேட்டது நல்ல கேள்வி. உங்களுக்கு தெரியும், உலகத்தில் நமக்கு எண்ணெய் வளம் இல்லை. எண்ணெய் வளம் இருக்கிற நாடுகளில் வந்து அந்த மூலப்பொருள் கச்சா பொருளுடைய விலை குறையும் போது அந்த அந்த பொருளின் விலை குறையணும். ஆனால் இங்கே இரு மடங்கு அந்த இப்போ 100ல் 50 ரூபா குறையுது அப்படின்னா பாதி அளவுக்கு வந்து மூலப்பொருளின் கச்சா பொருளின் விலை குறையும் போது இங்கே கூட குறையணும். ஒன்று இது அதே அளவுக்காவது இருக்கணும். ஒரு ரூபா 2 ரூபாயாவது குறையணும். அப்படி இல்லை அதே அளவுக்காவது அதை நீட்டிக்கணும். அது இல்லாமல் மேற்கொண்டு 50 ரூபா கூடுது அப்படின்னா இது எந்த மாதிரியான நிர்வாகம், எந்த மாதிரியான மக்கள் நலன் சார்ந்த ஆட்சி முறைங்கிறத நீங்கள் யோசிக்கணும். எண்ணெய் நிறுவனங்களே அதற்கான விலையை தீர்மானித்து கொள்ளலாம்ங்கிற அந்த கொள்கை முடிவு இருக்குல்ல, அதுதான் இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது. நான் ட்ரம்ப்பு கூட தான் நியாயமாக பார்த்தா நான் வெரி க்ளோஸ் டு வந்து ட்ரம்ப்பு தான். நான் ரொம்ப க்ளோஸ் வந்து ட்ரம்ப்போட தான் இருக்கேன். நீங்கள் அதை யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்புறம் புதின், ரெண்டு பேரும் தான் எனக்கு ரொம்ப நெருக்கம். நிகழ்ச்சியில் ஐயா வேலுமணி மகன் திருமணத்துக்கு நானும் பங்கேற்கிறேன், அவரும் பங்கேற்கிறாரு, எல்லா கட்சியும் பங்கேற்குது. இது வந்து ஒரு கல்லூரி நிகழ்வு. அதில் வந்து ரெண்டு பேருக்குமே வேண்டிய ஒரு பொது ஒருத்தர் இருக்கிறாரு, எங்கள் ஐயா பாரிவேந்தர். அவர் உங்களுக்கு தெரியும் தம்பி அண்ணாமலை வந்து தலைவராக இருக்கும் முன்பு இருந்தே எனக்கு அவர் ரொம்ப நெருக்கம். நாங்கள் திரைப்பட இயக்குனராக இருக்கிற காலத்திலிருந்தே அவர் எனக்கு ஐயாவுக்கு நான் ரொம்ப நெருக்கம். ஐயாவுடைய அன்புக்கு நான் எப்போவுமே கட்டுப்படுறவன். அந்த இதில் நீங்கள் வரணுன்னாங்க, நான் போனேன். அவர் வருவாரா இவர் வருவாரா அதெல்லாம் இல்லை, ஐயா கூப்பிடுறாரு போகிறேன். இதில் அது ஒரு நிகழ்வு. நாங்கள் ரெண்டு பேரும் பங்கேற்கவே கூடாது, எதிரியும் எதிரியுமா அப்படியே திரியணும் அப்படின்னா, அவர் ஒரு கட்சியில் ஒரு மாநில தலைவர், நான் ஒரு கட்சியை வழி நடத்தி கொண்டு வரேன். ஆனால் கட்சி வேறு கொள்கை வேறு. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இல்லைன்னு ஆயிருமா என்ன சார்? இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை கோட்பாட்டு அளவில் எதுக்குறோம். 99 பேர் என் சொந்தக்காரன் தான் இருக்கான். எல்லாரும் சண்டை போடுறத இப்படிலாம் பேசிட்டு இருக்கக்கூடாது. முதல்ல அரசியல் கோட்பாட்டில் இருந்து மனித உறவை பிரித்து பார்க்க கற்றுக்கிறீங்க. கேள்வி எழுப்புகிற நீங்களே இப்படி திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் அவர் சாப்பிட்ட உணவகத்தில் போய் நீங்கள் சாப்பிட்டீங்க, அவர் அந்த கடையில் உடை எடுத்தார், நீங்கள் போய் எடுக்கிறீங்க, அவர் அந்த விண்ணூர்தியில் ஏறி வந்தார், நீங்கள் ஏன் ஏறி வந்தீங்க? இந்த மாதிரி கேள்விகளெல்லாம் முதல்ல நிறுத்துங்க. அவரே அழைச்சிருக்கார் ஐயா, நானும் அவர் என்னையே அழைச்சிருக்காரு. உடனே ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து தேர்தலை எதிர்கொண்டு அப்படிலாம் பேசிட்டு இருக்கக்கூடாது.
அதில் நானும் அவரும் ஒரே ஒரு தாயின் பிள்ளைகள், தமிழ் தாயின் பிள்ளைகள், தமிழருங்கிற அடிப்படையில் அவர் பேசுகிறாரு. அவர் இந்தியத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரு. அவர் இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டை பார்க்குறேன்றாரு. நான் தமிழ்நாட்டிலேருந்து இந்தியாவை பார்க்குறேன்றேன். ரெண்டு பேருக்கு வித்தியாசம் இருக்குல்ல. நான் அவர் சொல்கிற கோட்பாடு, நான் சொல்கிற கோட்பாடு அம்மாவுக்கு மகன், அப்புறம் அத்தைக்கு மருமகன். என் தம்பி சொல்கிறது அத்தைக்கு மருமகன், அப்புறம் அம்மாவுக்கு மகன். சாமி ரொம்ப நாளாக அதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆளுநருங்கிறது ஒரு தொங்கு சதை. இந்த பாருங்க, 5 விரல் இருக்கா, இங்கிட்ட ஒரு விரல் தனியாக இருந்தால் அது இதை மடக்குனா அது மடங்காது, இதை நீட்டினா அது நீட்டாது. அது ஒரு தொல்லை. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட தலைவர்களுக்குத்தான் அதிகாரம் இருக்கணும். மக்களின் நலன் சார்ந்து சட்டங்கள் திட்டங்கள் தீட்டிக் கொள்வதற்கு உரிமை இருக்கணும். அதை விட்டுட்டு ஒரு நியமன உறுப்பினருக்கு அதிக அளவு அதிகாரம் இருக்கும்னா அப்போ மக்களாட்சிங்கிறது கோட்பாடு இருக்குல்ல, அது கேள்விக்குறியாயிரும். நல்ல கேள்வி. விழா காலங்களில் நிறைய பாட்டு கச்சேரி நாடகங்கள் எப்படி நடக்குமோ அப்படி தேர்தல் காலங்களில் வருமான வரித்துறை அமலாக்கத்துறை சோதனைகள்லாம் நடக்குங்கிறது நீங்கள் பார்க்காததா, நான் பார்க்காததா, இங்கே சுற்றி நிற்கிறவங்க பார்க்காததா? புதுது ஒன்றும் இல்லையே. தம்பி ஆம்ஸ்ட்ராங் வந்து கொலையில் இவ்வளோ காலம் ஆயிடுச்சு. கொலை செய்ய தூண்டுனது யார்? கொலைக்கு காரணம் என்ன? உண்மையான கொலையாளிகள் யார்? அது இன்னும் தெரியப்படல. ஆனால் 3 பேர் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. ஏன் இவர்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள்? இவர்கள் சுட்டு கொல்லப்பட்ட காரணம் என்ன? இந்த குற்றத்தில் முதன்மை குற்றவாளிகளாக இவர்கள்? இந்த தகவலும் நமக்கு வரல. அதே மாதிரி தான் ஐயா கே என் நேரு அவருடைய தம்பி ராமஜெயமருடைய கொலையிலையும் இதே தான். இவ்வளோ காலம் ஒரு தகவலும் வரல. ஆனால் இதில் எந்த சம்பந்தமும் இல்லாத திண்டுக்கல் இருக்க மோகன் ராமையும் இங்கே திருச்சியில் இருக்க சாமி ரவியவும் சுட்டு கொல்றதுக்கு ஒரு திட்டம் இருக்குது. யாரையாவது ஒருத்தரை போட்டு முடிச்சு விட்டுறணும் அப்படின்னா எப்படி? அதனால் இவர்களை இந்த கண்டதும் சுட உத்தரவு பட்டியலை சேர்த்தி இப்போ நான் இதை பேசலைன்னா உங்களுக்கு தெரியாது. ஒரு நாள் கொன்றிருப்பாங்க. எதுக்கு கொன்னாங்கன்னா நீங்கள் செய்தியில் இந்த ஐயா ராமஜெயம் கொலையில் உங்களுக்கு சம்மந்தம் இருக்குன்னு போட்டு மூடி விட்டு போயிடுவாங்க. இப்போ தம்பி ஆம்ஸ்ட்ராங் கொலையிலேயே உண்மையான குற்றவாளி யார்? தம்பி ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சுட்டு கொல்லப்பட்ட 3 பேருக்கு அந்த குற்றத்திற்கும் எந்த அளவுக்கு சம்பந்தம், என்ன தொடர்பு? குற்றவாளி சொல்ல முடியாது, செத்து போயிட்டான், சுட்டு கொல்லப்பட்டான். நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இந்த கொம்பன் ரவி, இந்த ஜெகன், கொம்பன் ஜெகன், இந்த ரவி, அவங்க 2 பேரும் ஏன் கொல்லப்பட்டாங்க? விளக்கம் சொல்லுங்கள். குறையிற ஆள் மாதிரி என்னைய பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? நான் கோழி குண்டு அடித்து பழகினதே கோர்ட் வாசலில் தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நாங்கள்லாம் எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு பார்த்துங்க. ஜெயில் கட்டினதே எங்களுக்கு தான் நினச்சவங்க. கோர்ட்டு கட்டினது வெள்ளைக்காரன் யார் கட்டினா?
எங்களுக்கு தான். என் அண்ணன் தம்பி மாமச்செல்லாம் படிச்சுட்டு இவ்வளோ பேர் வழக்கறிஞராக இருக்கிறது எங்கள் வழக்கை பார்க்கத்தான். இதெல்லாம் பயந்தா வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு. உங்களுக்கு தெரியுத, தமிழ்நாட்டிலே அதிக வழக்கு வாங்கியிருக்கிற ஒரு ஆள்னு என்னை பார்த்து தெரியுதில்ல, அந்த பெருமை எங்களுக்கு இருக்குல்ல. அது இருக்கிறீங்க. ஆட்சி மாறணும் அப்படின்னா நானோ நீங்களோ என் தம்பி விஜயோ அல்லது ஏடிஎம்கேயோ பாரதிய ஜனதாவோ மற்றவங்களோ நினச்சில்ல. ஒவ்வொரு மக்களும் இந்த மண்ணின் குடிமக்கள், இந்த நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தரும் நினைக்கணும். மக்களின் மனத்திலிருந்து மாற்றத்திற்கான சிந்தனை வரணும். கட்சிகள் கூடி கூட்டணி சேர்ந்து தலைவர்கள் சேர்ந்து மாற்றத்தை உருவாக்கிடுவாங்க, அது நிகழ்ந்துரும் நினைக்கக்கூடாது. மக்களின் ஆற்றல் தான் மகத்தானது. மக்கள் நினைக்கணும் இந்த ஆட்சி கூடாதுன்ட்டு. அப்போ யார் வந்தால் சரியாக இருக்கணுங்கிறத அவங்க தான் முடிவெடுக்கணும். இது சரியில்லை என்றால் எது சரியானதுங்கிற தேர்வு செய்கிற உரிமை, அதற்கான வாய்ப்பு என் மக்கள் கையில் தான் இருக்குது. அவங்க தான் முடிவெடுக்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? திமுக ஒரு தீமை, அதை அழிக்கிறதுக்கு இன்னொரு தீமை. உலகம் பூரா அப்படி எங்கேயுமே தத்துவம் இல்லையே. நபிகள் நாயகத்திட்ட கேட்டாலுமே தீமையை எப்படி ஒழிப்பீர்கள் சல்லவர்களேன்னு கேட்டால் அவர் நன்மையை வச்சு தான் ஒழிப்பென்றார். இறைமகன் இயேசுகிட்ட கேட்டாலும் இறைதூதர்கிட்ட கேட்டாலும் ஒரே பதில் தான். இறைமகன் இயேசா தான் சொல்கிறார், தீமையை தீமையை வைத்து ஒழிக்க முடியாது, நன்மையை வைத்து தான் ஒழிக்கணும். நெருப்பை நெருப்பை வைத்து அணைக்க முடியாது, தண்ணீரை வச்சு தான் அணைக்கணும். அப்படிதான் நீங்கள் பண்ணணும். நீங்கள் அதை விட்டுட்டு நோயை நோயாலே எப்படி குணப்படுத்த முடியும்? ஒரு மருந்தால் தானே குணப்படுத்த முடியும். அந்த மருந்து யார்கிட்ட இருக்கு? நான் மக்கள்கிட்ட தான் இருக்குது. அதை விட்டுட்டு நீங்கள் இந்த கட்சியோட சேர்ந்து இந்த ஆட்சியை அப்புறப்படுத்துங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் ஆட்சி மாற்றம் ஆள் மாற்றத்திற்கு வந்த ஆட்கள் அல்ல. நாங்கள் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்துக்கு வந்த புரட்சியவாதிகள். நீங்கள் இதோட போய் நீ நின்றுக்கா, அதோட போய் அது நின்றுக்க, அதோட இதை சொல்கிறத இதோட நிறுத்திட்டு நீங்கள் நின்றுக்கிறீங்க. எங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேங்களுங்க, எனக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிவழி தேசிய இனங்களுக்கும், இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் அவங்கள் எப்படி கொள்கை முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியுது. எங்களுடைய தமிழ் தேசியர்கள் கொள்கை முடிவு, மொழிக் கொள்கை, எங்களுக்கு கொள்கை மொழி எங்கள் உயிர் மொழி தமிழ், பயன்பாட்டு மொழி ஆங்கிலம். ஒரு கெடுவாய்ப்பாக வெள்ளையினங்களை ஆண்டுட்டதுனால பல நாடுகளில் தொடர்பு மொழியாக இருக்கிறனால, குறிப்பாக சில நாடுகள் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்த கனடா, இந்த பிரிட்டன் மாதிரி நாடுகள், அதுவும் ஐரோப்பிய நாடுகளில் இல்லை. ஆங்கிலம் பயன்பாட்டு மொழி. உலகத்தின் எல்லா மொழிகளும் எங்கள் விருப்ப மொழி. அது எந்த மொழியும் கற்போம். நீ ஹிந்தி தான் படின்னு சொல்லாத, நான் வங்காளி படிப்பேன், நான் போஜ்பூரி கூட படிப்பேன், நான் மராட்டி படிச்சுக்குவேன், ராஜஸ்தானி படிச்சுக்குவேன், அது ஏன் விருப்பம். அதனால எங்களுக்கு கொள்கை மொழி ஒரே மொழி தமிழ். உலகில் எல்லா மொழியும் விருப்ப மொழி, ஆங்கிலம் பயன்பாட்டு மொழி, கட்டாய பாடமொழி. இதுதான் எங்கள் கொள்கை நிலைப்பாடு. ஓயாமல் போட்டு குழப்பிடக்கூடாது. மும்மொழி இல்லை, எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ, எம்மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ. இதுதான் எங்கள் கொள்கை நிலைப்பாடு. வேற ஏதாவது குழப்பம் இருக்கா? ட்ரம்ப் அதை கூப்பிட்டுருக்காப்ல. நான் ஆஃப்டர் எலெக்ஷன் I will come இருக்கேன். சொல்லியிருக்கேன். ஏன்னா நீங்கள் என்னையை சுற்றி நடக்கிற உண்மையான செய்தி எதையும் சொல்கிறதில்ல, நான் சொல்கிற எதை உண்மையானதை போடுறதில்ல. நான் அங்கே போயிட்டேன், இங்கே வந்துட்டேன், இங்கே வந்துட்டு போயிட்டேன், என்ன இதெல்லாம் போடுறீங்க, நான் வணங்குறேன், ரொம்ப மதிப்பு. ஆனால் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி, பஞ்சமர் நில மீட்புக்கு நாங்கள் எல்லாரும் போராடணும். என்னோட சேர்ந்து 20 ஏழு கட்சி தம்பிகள் தலைவர்கள் எல்லாம் வந்தாங்க. ஒரு செய்தி கூட போடல. மின்கட்டண உயர்வுக்கும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுக்கும் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணேன். ஏன்ன போராட்டம்னு கேட்கல, ஏன் போராட்டம்னு கேட்கல. அப்போ தான் கொஞ்சம் வலிக்கும் பாருங்கள். எந்த மக்கள் பிரச்சனைக்கு நான் நின்னாலும் கிட்ட வர மாட்டேங்கிறீங்க. தம்பி உதயநிதி துணை முதல்வர் ஆகும்போது 2 நாள் 3 நாள் பார்க்குறேன், யாராவது ஒரு கேள்வி கேட்பாங்கன்னு வர மாட்டேங்கிறீங்க. என்ன நானாக தான் குறுக்க மறிச்சு இருப்பா என்னை கேள்ப்பா அப்படி சொல்ல வேண்டியது இருக்கு. அப்படிதான் சொல்ல வேண்டியது இருக்கு. சரி, ரொம்ப நன்றி, வணக்கம், போயிட்டு வரேன்.